Start. Hi everyone, இந்த வீடியோவில் நான் எங்கள் அம்மாக்காக வந்து அஹ், ஒரு ஃபோன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஃபோனோட அன்பாக்சிங் வந்து நம்ம பார்க்கலாம். Okay, let's open. இது விழுந்துருச்சு. ஓகே, ஸோ இதுதான் அந்த phone. Okay, Realme Narzo eighty Pro. அமேசானில் கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் வந்தது. ஸோ அதில் தான் இதை ஆர்டர் பண்ணேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தது, வித் ஃபைவ் ஹண்ட்ரட் கூப்பனோட வந்தது. அண்டு ஓகே, இதுதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு மெயினாக எங்கள் அம்மாக்காக, மம்மி சந்தியாக்காக தான் இதை நான் ஆர்டர் பண்ணேன். இருங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ம் ஸோ இது மெயின் பர்பஸ் எதுக்காக இதை வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து யூடியூப்பில் வீடியோஸ் போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் இஷ்யூஸ் வரக்கூடாது, ஃபோர் கே குவாலிட்டியில் வீடியோ போடணும், மைக்கோட குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஃபோனை வந்து நம்ம மெயினாக பர்ச்சேஸ் பண்ணோமே. So SIM ejector tool, terms and condition. உங்களுக்கு ஃபோனுக்கு கேஸ் கவர் கொடுக்குறாங்க, transparent case cover plus. And இது என்னது? Whole seal stickers. Okay, ஃபோனோட ஹோல்ஸில் வந்து ஒட்டுறதுக்காக ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ஃபோன் ஓகே, ரொம்ப ஸ்லிம்மாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தது அமேசானில். அதே மாதிரி இருக்குது. நானோ சிம் நல்லாயிருக்கு, லுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ கேமரா பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஃபிஃப்டி மெகா பிக்சல். ஸோ இதுவும் செகண்டரி கேமரா வந்து fifty mega pixel with telephoto lens. And இதில் மெயினாக வந்து சோனியோட ஐமேக்ஸ் சென்சர், ஐஎம்எக்ஸ் சென்சர்னு சொல்லுவாங்க, அந்த சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது ஆக்சுவலாக. Six thousand million six thousand milliamps battery. Okay, eight G B RAM, two fifty six G B storage. So அவங்க நிறைய வீடியோஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக ஸ்டோரேஜ் இஷ்யூ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த variant. Sixteen G B selfie camera. And okay, that's it. And display பார்த்தீங்கன்னா AMOLED display கொடுத்துருக்காங்க இந்த ப்ரைஸ்க்கு, நைன்டீன் தௌசண்ட் ரேஞ்சுக்கு. Okay, English, next.
India next and one twenty hertz display அதனால் யூஸ் பண்ணும்போது setup. So that's it. Use பண்ண நல்லாயிருக்கு. இப்போ தான் ஃபோன் ஸ்டார்ட் ஆகுது. ஃபார்ட்டி செவன் பேட்ரி இருக்குது. அண்டு டிஸ்பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த ஆங்கிள்லேருந்து பார்த்தாலும் கிளார் எதுவும் இல்லை. அண்டு பிரைட்னஸ் பயங்கரமாக இருக்கும்னு போட்டிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்ப்போம். அண்ட் கேமரா எனக்கு லைக் ரிவ்யூஸ் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இங்கேயுமே மேட் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு டச் பண்ணுறதுக்கு. So yes, I love you mummy. இது உனக்காக தான் மம்மி. யூஸ் பண்ணு, நல்ல வீடியோஸ் போடு. பட்டன்ஸும் நல்லா டாக்டைலாக இருக்குது. என்ன கேட்குது? காப்பி ஆப்ஸ் அண்ட் டேட்டா இப்போதைக்கு வேண்டாம். ஓகே, லெஃப்டில் எந்த பட்டன்ஸும் இல்லை, எல்லாமே ரைட்டில் தான் இருக்குது. மேலே வந்து மைக்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. மோஸ்ட்லி இது ஸ்டீரியோ ஸ்பீக்கராக தான் இருக்கும். அதுதான். மெயில் ஐடி கேட்குது. இப்போதைக்கு மெயில் ஐடி வேண்டாம். ஸ்கிப் இன் ஸ்கிப் அன்லாக் மெத்தடு இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். ஸ்கிப் அக்செப்ட். ஆ இதில் ஏஐ ஃபீச்சர்ஸ்லாம் நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க, பார்ப்போம். I prefer brave தான் டிஃபால்ட் சர்ச் இன்ஜின், ஏன்னா ஆட்ஸ் வராது, அதனால தான். ரியல்மி அக்கௌண்ட் இப்போதைக்கு வேண்டாம், ஸ்கிப். ஆ எனக்கு எங்கள் அம்மாவுக்கு பட்டன்ஸ் தான் பிடிக்கும், கெஸ்டர்ஸ் வேண்டாம். ஓ வாவ், நைஸ். அந்த ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அப்படியே தெரியுது. வீடியோவில் தெரியுதான்னு எனக்கு தெரியல, பட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ஸ்மூத்தாக இருக்கிறது அப்படியே தெரியுது நல்லா. ஃபோட்டோஸ் ஓகே, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது photos. Agree, okay, nice. ம் ஓகே, வாவ், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஃபோட்டோஸ். எப்போயுமே புது ஃபோன் வாங்கினா அந்த டைம் தான் ஃபோட்டோஸ் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. பட் இது ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸருன்றதால கண்டிப்பாக ஃபோட்டோஸ் வந்து நல்லா கொடுக்கும் அப்படின்றத நான் பிலீவ் பண்ணுறேன். மெயினாக வந்து ஃபோட்டோஸை விட வீடியோஸ் தான் நமக்கு தேவை. ஏன்னா எங்கள் அம்மா அதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. வீடியோவில் நமக்கு என்னென்ன மோட்ஸ் கொடுக்குறாங்க, ஃபோர் கேல தௌசண்ட் எயிட்டியில் தேர்ட்டி சிக்ஸ் சிக்ஸ்டி இருக்குது, ஃபோர் கேலேயும் வந்து தேர்ட்டி கொடுத்துருக்காங்க. நைஸ்.
செவன் டுவெண்ட்டியில் உங்களுக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ்டி இருக்குது. இது இல்லாமல் இது என்னது? Ultra steady mode. ஓ வா, ம் அதுதான் அந்த ஓஐஎஸ் அண்டு இஐஎஸ் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனுக்காக இன்பில்ட்டாகவே வந்து இது இருக்குது. உள்ள கிம்பல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம என்ன தான் ஷேக் பண்ணி எடுத்தாலும் ஃபுட்டேஜ் வந்து கிளியராக இருக்கும். Nice. Hi mummy, this is the first video. சாம்பிளுக்காக நான் எடுத்து பார்க்குறேன். Love you. Camera mic எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஹாய் மம்மி, ஃபஸ்ட் வீடியோ சாம்பிளுக்காக நான் எடுத்து பார்க்குறேன். Love you. Hi mummy, this is the first video. சாம்பிளுக்காக நான் எடுத்து பார்க்குறேன்.
சூப்பராக இருக்குது. அந்த ப்ரீமியம் ஃபீல் வந்து கொடுக்குது. Okay, Q R code, audio mode, smart, standard. Oh okay okay okay. Volume button, shutter, okay. Formats, high efficiency, high efficiency video, okay. Nice. Night mode, street mode, video mode, portrait more, slow-mo இருக்குது. டியூவல் வீடியோ, அதாவது front and back, long exposure இருக்குது, ப்ரோ ஃபோட்டோஸ் இருக்குது, ஹை ரெஸ் ஃபோட்டோஸ் இருக்குது, ஃபிலிம் மோடு இருக்குது. ஓகே, நைஸ் நைஸ் நைஸ், நல்லா பண்ணியிருக்காங்க. ஓ ஓ வீடியோ தான் செம்மையாக இருக்குது. Okay, that's it. Thank you, thanks for வாட்சிங் this video. Bye.